மூன்றாம் தந்திரம் தியானம். வரும் ஆதி ஈர் எட்டுள் வந்த தியானம் பொருவாத புந்தி புலன் போகமேவல் உருவாய சக்தி பரத்தியானமுன்னும் குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே. கண்ணாக்கு மூக்கு செவி ஞானக் கூட்டத்துள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்று உண்டு. அண்ணாக்கினுள்ளே அகண்ட ஒளி காட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. ஒண்ணான நயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்து கலந்தாங்கு இருந்திடில் விண்ணாறு வந்து வெளி கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. ஒரு பொழுது உன்னார் உடலோடு உயிரை, ஒரு பொழுது உன்னார் உயிருள் சிவனை, ஒரு பொழுது உன்னார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுது உன்னார் சந்திரப்பூவே. மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி சினத்து விளக்கினை செல்ல நிறுக்கி அனைத்து விளக்கும் திரி ஒக்கத் தூண்ட மனத்து விளக்கது மாயா விளக்கே. எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணார் அமுதினை கண்டறிவார் இல்லை. உள்நாடி உள்ளே ஒளி உற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நின்றானே. நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டமில்லை மனைக்கும் அழிவும் இல்லை. ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தான் இல்லை தேட்டமும் இல்லை சிவனவனாமே. நயனம் இரண்டும் நாசிமேல் வைத்திட்டு உயர்விழா வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே. மணிக்கடல் யானை வார்குழல் மேகம் அணிவண்டு தும்பி வலை பேரிகை யாழ் தனிந்தெழு நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தவர்க்கல்லது பார்க்க ஒண்ணாதே. கடலொடு மேகம் களிரொடு மோசை அடையெழும் வீணை அண்டர் அண்டத்துச் சுடர்மண்ணு வேணுச் சுரிசங்கி நோசை திடமறி யோகிக்கு அல்லால் தெரியாதே. ஈசன் இயல்பும் இமையவர் ஈட்டமும் பாசம் இயங்கும் பரிந்து துயராய் நிற்கும் ஓசை அதன் மனம் போல விடுவதுவோர் ஓசையாம் ஈசன் உணர வல்லார்க்கே. நாத முடிவிலே நல்லால் இருப்பது, நாத முடிவிலே நல் யோகம் இருப்பது, நாத முடிவிலே நாட்டம் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே. உதிக்கின்ற ஆறினும் உள் அங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்ற ஈசன் கழல் சேரலாமே. பள்ளி அறையில் பகலே இருளில்லை, கொள்ளி அறையில் கொழுந்தாமல் காக்கலாம். ஒள்ளிது அரியிலோர் ஓசனை நீளிது வெள்ளி அறையில் விடுவில்லை தானே.
கொண்ட விரதம் குறையாமல் தானொன்றி தண்டுடன் ஓடி தலைப்பட்ட யோகிக்கு மண்டலம் மூன்றினும் ஒக்க வளர்ந்த பின் பிண்டமும் ஊழி பிரியாது இருக்குமே. அவ்வவர் மண்டலம் ஆம் பரிசு ஒன்றுண்டு அவ்வவர் மண்டலத்து அவ்வவர் தேவராம் அவ்வவர் மண்டலம் அவ்வவர்க்கே வரில் அவ்வவர் மண்டலம் மாயம் மற்றோர்க்கே. இளைக்கின்ற நெஞ்சத்து இருட்டறை உள்ளே முளைக்கின்ற மண்டலம் மூன்றினும் ஒன்றி துளைப்பெரும் பாசம் துருவிடும் ஆகில் இளைப்பின்றி மார்கழி ஏற்றம் அது ஆமே. முக்குண மூடற வாயுவை மூலத்தே சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வலமிடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயர்நிலை வானவர் கோனே. நடலித்த நாபிக்கு நால்விரல் மேலே மடலித்த வாணிக்கு இருவிரல் உள்ளே கடலித்து இருந்து கருத வல்லார்கள் சடலத் தலைவனை தாம் அறிந்தாரே. அறிவாய சத்தென்னும் மாறா அகன்று செறிவான மாயையை சிதைத்து அருளாலே புரியாத பேரருள் ஆயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலை அறிந்தாரே.